Hello friends, welcome to Global Public Service channel.
இன்றைக்கி நம்ம இ-சேவை மையம் மூலமாக income certificate எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு உங்களுக்கான இ-சேவை ஐடி நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு டிபார்ட்மெண்ட் வைஸில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். இதில் உங்களுக்கு எக்கச்சக்கமான சர்டிஃபிகேட் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது இ-சேவைக்கான ஐடி வச்சுருக்கவங்க நிறைய பேருக்கு income certificate எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க இன்னும் அதுக்கான இன்ஃபர்மேஷன் வேணுன்றவங்க இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெவென்யூ 103 இன்கம் சர்டிஃபிகேட்னு. இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும், லோட் ஆகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இதில் போயிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான can number வந்து பார்த்தா கேட்டிருக்கோம். அதாவது சம்மந்தப்பட்ட கஸ்டமர் இதுக்கு முன்னாடி எப்பயாச்சும் ஒரு சர்டிஃபிகேட் ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக can number வந்திருக்கும். ஸோ நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் போயிட்டு ஆதார் நம்பர், அந்த கஸ்டமர் ஆதார் நம்பரை முதல்ல நீங்கள் ஃபுல்லாக வந்து டைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கஸ்டமர் நம்பரை ஃபுல்லாக நீங்கள் அந்த ஆதார் நம்பரை டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே அவங்களுக்கான can number இருந்துச்சு அப்படின்னா can number show ஆகும். ஸோ நீங்கள் புதுசாக can number வந்து க்ரியேட் பண்ண தேவையில்ல. ஒருவேளை அவங்க ஆதார் நம்பரை கொடுத்துட்டு உங்களுக்கு நோ ரெக்கார்ட் ஃபோன்னு வருது அப்படின்னா புதுசாக தான் நீங்கள் கேன் நம்பரை க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஜிஸ்டர் can அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்தி கேன் நம்பரை புதுசாக வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. Can number எப்படி க்ரியேட் பண்ண நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துரும், அதை பார்த்து நீங்கள் கேன் நம்பரை க்ரியேட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஒன்ஸ் இப்போ நீங்கள் ஆதார் நம்பர் அந்த 12 டிஜிட் கஸ்டமர் ஆதார் நம்பரை கொடுத்துட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தா can number இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காமிச்சிடும். ஸோ நமக்கு தான் can number கிடச்சிட்டு டேரெக்டாக இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி ப்ரொசீட் கொடுத்து அப்ளை பண்ணலாமானா அப்படி அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் புதுசாக can number நீங்கள் தான் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, கரெக்டாக தான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பீங்க. ஆல்ரெடி can number இருக்குது அப்படின்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் அவங்க மாடிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க நேம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்க சொல்லுங்கள். ஃபாதர் நேம் கரெக்டாக இருக்கா, அவங்க அட்ரஸ் கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரி எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் எடிட் can details அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி எல்லா இன்ஃபர்மேஷன் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் கொடுக்க பாருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா can number இருந்துட்டாவே எதுவுமே பார்க்குறது கிடையாது, அப்படியே ப்ரொசீட் கொடுத்து அப்ளை பண்ணிடுறீங்க. இதனால் அவங்களுக்கு ஸோ வந்து பார்த்தா அட்ரஸ் தப்பாக இருக்கும், அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி can number இருக்கவங்க நீங்கள் ஃபுல்லாக அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணுங்கள். எல்லா இன்ஃபர்மேஷனுமே கரெக்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ரொசீட் கொடுத்து டேரெக்டாக அப்ளை பண்ண பாருங்கள். ஓகே, ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஷோ ஆகிடுச்சு. ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தா can number வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. நீங்கள் எதுவுமே வந்து ஃபில் பண்ண தேவையில்ல.
அடுத்த கட்டமாக அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் போயிட்டு தான் நீங்கள் உங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கம் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தா total number of family members. So அவங்க ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்க டோட்டலாக 5 பேர்னா 5 பேர் கொடுங்க, 4 பேர்னா 4 பேர் என்ட்ரு பண்ணுங்கள். எவ்வளோ மெம்பர் இருக்காங்களோ அது வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, நான் 4 பேர்னு வந்து செலக்ட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நம்ம யார் யாரெல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தா ஒரு ஃபாதர் இருக்கார், மதர் இருக்கார், அவங்க கீழே அவங்க பசங்க இருக்காங்க. இப்போது பசங்களுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் வருமான சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா can number கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் நேமில் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபாதர் தானே இன்கம் வாங்குறாரு, ஃபாதர் தான் வேலைக்கு போகிறாரு, அவர் பேரில் தானே இன்கம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேரில் அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. யாருக்கு வேணுமோ அவங்க தான் கேண்டிடேட்டாக வருவாங்க, அவங்க நேமில் தான் நீங்கள் can number create பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து வருமான சர்டிஃபிகேட் கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நேமில் தான் நீங்கள் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். காலேஜ் படிக்கிற ஒருத்தருக்கு வருமான சர்டிஃபிகேட் கேட்குறாரு அப்படின்னா அந்த காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் பேரில் தான் நீங்கள் can number create பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கேன் நம்பரை பொறுத்த வரைக்கும் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர் பேரில் வரும். பட் அந்த இன்கம் டீட்டெயில்ஸ் அவங்க அப்பா பேரை நீங்கள் கீழே ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் போயிட்டு அவங்க அப்பா என்ன இன்கம் வாங்குறாங்க அதை நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யாருக்காக income certificate கேட்குறாங்களோ அவங்க பேரில் தான் நீங்கள் can number create பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நல்லா நோட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்காக எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பசங்க பேரில் can number create பண்ணியாச்சு, அப்ளை பண்ண போகிறோம். முதல்ல யார் பேர் ஆட் பண்ணலாம்னா அவங்க ஃபாதர் நேம் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ ஃபாதர் நேம் என்ன அப்படின்றத நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் சேம் அதேமாரி தமிழில் நீங்கள் ஃபாதர் நேம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இங்கிலீஷில் அந்த பேரை டைப் பண்ணிவிட்டு டேப் அல்லது ஸ்பேஸ் அழுத்துறீங்க அப்படின்னாவே தமிழ் ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்லேட் ஆகும். ஏதாச்சும் ஒரு சில வேர்டு வந்து பார்த்தா தவறாக ட்ரான்ஸ்லேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் கரெக்டாக ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வேர்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள். அல்லது அவுட் சைடில் போயிட்டு கூகுளில் நீங்கள் போயிட்டு தமிழ் ட்ரான்ஸ்லேட் அந்த டைப் பண்ணி அதை எதுவுமே காப்பேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக தான் நான் வந்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஏஜ், உங்கள் ஃபாதருக்கான ஏஜ் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா உங்கள் ஃபாதர் மேலா ஃபீமேலா அப்படின்றத கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு ரிலேஷன்ஷிப்னு இருக்க பாருங்கள். இதில் போயிட்டு ஃபாதர் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது தெளிவாக கொடுத்துருக்காங்க யார் யாரெல்லாம் நம்ம ஆட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ செல்ஃப் உங்களை ஆட் பண்ணலாம், father, mother, husband, wife, son, daughter, elder brother, elder sister, அதுக்கப்புறம் father, husband, guardian, others, parent, single mother, அந்த யங்கர் பிரதர், அந்த மாதிரி இவங்க மட்டும்தான் நீங்கள் ஆட் பண்ண முடியும். இதில் வந்து இப்போ நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், நான் வந்து என்னோட தாத்தா பாட்டி ஆட் பண்ணலாமான்னு ஆட் பண்ண முடியாது. உங்கள் தாத்தா பாட்டியில் உங்கள் ரேஷன் கார்டு இருந்தாலும் சரி, இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டில் தாத்தா பாட்டியை வந்து ஆட் பண்ணாதீங்க, ஆட் பண்ண முடியாது, நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக உங்களுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃபாதர் நேம், உங்கள் மதர் நேம், உங்களுக்கு எத்தனை தம்பிங்க இருக்காங்க, எத்தனை அண்ணனுங்க இருக்காங்க, உங்கள் எல்லா பேருமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் சித்தி பேர், பெரியப்பா பேர், அந்த மாதிரி யார் பேரும் ஆட் பண்ண வேண்டியது கிடையாது. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடைய பேரை மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபாதர் அப்படின்ற ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்டு ப்ரொஃபஷன். ஸோ எங்கள் வீட்டில் ஃபாதர் மட்டும் தான் வேலை செய்கிறார் அப்படின்னா அவர் என்னமான ஒர்க் பண்ணுறாரு, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார் அப்படின்னா ஸோ ஒரு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கவர்மெண்ட் ஜாபை கிளிக் பண்ணிவிட்டு எந்தமான சோர்ஸ் ஆஃப் இன்கம், எப்படி அவருக்கு இன்கம் வருது, ஸோ சேலரி அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் இருக்கவங்க சேலரி வாங்குவாங்க. இன்கம் எவ்வளோ சேலரி அப்படின்றத நீங்கள் ஃபுல்லாக சேலரி கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் சேலரி ஸ்லிப்பை அட்டாச் பண்ணியே ஆகணும். லாஸ்ட் ஒரு 3 மந்த்துக்கு உண்டான சேலரி ஸ்லிப்பை அட்டாச் பண்ண பாருங்கள். அதுக்கு மேலே வந்து போகாதீங்க. ஸோ நீங்கள் சேலரி ஸ்லிப்பை வந்து பார்த்தா எவ்வளோ நெட் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, நெட் சேலரி எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த சேலரி ஸ்லிப்பை ஆட் பண்ணுற மாரி இருக்கும். 3 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்கம் போகுது அப்படின்னா அவங்களுடைய பேன் கார்டையும் அட்டாச் பண்ணுற மாரி இருக்கும். சம்மந்தப்பட்ட அவங்க யார் ஜாபில் இருக்காங்களோ அவங்க பேன் கார்டையும் அட்டாச் பண்ணுங்கள். கேண்டிடேட் பேன் கார்டு தேவையில்லை. இப்போ ஃபாதர் தான் ஒர்க் பண்ணுறாரு, ஃபாதர் தான் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார் அப்படின்னா ஃபாதரோட அந்த பேன் கார்டு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் மட்டும் பேன் கார்டு கண்டிப்பாக நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதான் இன்ஃபர்மேஷன். கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட்டில் இருக்காங்கனாவே சேலரி ஆப்ஷனை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகே, அதுக்கடுத்து ஹவுஸ் ஹோல்ட் இண்டிபெண்ட் இந்த ஆப்ஷன் யாருக்கானா, ஸோ வீட்டிலே இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்தா ஒர்க்கே பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி ஆப்ஷன் தான் டிபெண்ட். இது யாருக்குன்னா உங்கள் அம்மா நீங்கள் ஆட் பண்ண சொல்ல அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, எந்த வேலைக்கும் போகாமல் இருக்காங்கன்னா இந்த ஹவுஸ் ஹோல்ட் டிபெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் சைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரைவேட், அதாவது நீங்கள் கவர்மெண்ட் ஜாபை தவிர்த்து மீதி இருக்க ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ப்ரைவேட்டை வந்து சைட் பண்ணிக்கோங்க. ப்ரைவேட் வந்து சைட் பண்ணிட்டு நீங்கள் அக்ரிகல்ச்சர் மற்றும் அலையில் இருக்கவங்க அக்ரிகல்ச்சர் அலைட் சைட் பண்ணிக்கலாம். இல்லை சேலரியில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ப்ரைவேட்டில் உங்களுக்கு சேலரியே கொடுக்குறாங்கன்னா சேலரி என்ட்ரு பண்ணுங்கள். இல்லை ப்ரைவேட்டில் நான் ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னுங்க பிஸ்னஸை சைட் பண்ணிவிட்டு ஸோ எந்த எவ்வளோ அமௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னு ஃபில் பண்ணலாம். ரெண்டுக்கு இருக்காங்க ரெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை எனக்கு எந்த ஆப்ஷனுமே தெரியல, ப்ரைவேட்டில் தான் நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எந்த ஆப்ஷன் கரெக்டாக தெரியலன்றவங்க ஜஸ்ட் நீங்கள் அதர்ஸ் ஆப்ஷனை சைட் பண்ணிவிட்டு ஸோ மொதல் உங்களுக்கு சேலரி மந்த்லி தான் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ண போகிறீங்க, எவ்வளோ மந்த்லி அவங்க வாங்குறாங்க அப்படின்றத ஸோ மந்த்லி இன்கமாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஆனுவல் இன்கம் என்ன அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கீழே காமிச்சிருச்சு. அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணுங்கள். இன்கம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கஸ்டமர்கிட்ட கேளுங்க, எப்பயுமே கம்மியாக தான் சொல்லுவாங்க. நீங்கள் பேசிக்காக வந்து பார்த்தா ஒரு 7,000 அதுக்கு கீழே கொடுக்காதீங்க. 6,000 to 7,000 வரைக்கும் மினிமம் நீங்கள் வந்து கொடுங்க. கஸ்டமர்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா கம்மியாக தான் சொல்லுவாங்க. பட் அந்த கஸ்டமர்கிட்ட வீட்டில் யாராச்சும் கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்களான்னு தெளிவாக கேட்டுட்டு அப்ளை பண்ண பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தா 7,000 கொடுத்துரும். இது நம்ம கொடுக்கறது கிடையாதுங்க. நம்ம வந்து ஸோ நம்ம என்ட்ரி பண்ணுறது இதுதான் என்ட்ரி பண்ணோம். பட் அதிகபட்சமாக விஏஓ மற்றும் ஆர்ஐ தான் ஃபைனலாக வந்து இன்கம் எவ்வளோ அப்படின்றது அவர் தான் வந்து எடிட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவார். ஆர்ஐ தான் ஃபைனலாக உங்களுக்கான இன்கம் போடுறது. உங்களுக்கு இன்கம் அதிகமாக வேணும் கம்மியாக வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் விஓ மற்றும் ஆர்ஐ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதிகபட்சமாக வேணுமா கம்மியாக வேண்ட மாரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இன்கம் எது வேணும் ஸ்பெசிஃபிக்காக இதான் வேணும் அப்படின்னு உங்களுக்கு வேணும்னா ஆர்ஐ தான் சார், விஓ ஆர்ஐ நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அதர்ஸில் இன்கம் போட்டாச்சு. அதை என்னமான ஒர்க் பண்ணுறீங்க, ஃபார்மர்னா ஃபார்மர் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தா டிரைவர்னா டிரைவர் வந்து சைட் பண்ணுங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க, கார்பெண்டராக இருக்குன்னா கார்பெண்டர் வந்து சைட் பண்ணிட்டு அதர்ஸில் போயிட்டு தமிழில் அந்த வேலை என்ன, ஃபார்மர்னா விவசாயி அப்படின்னு நீங்கள் தமிழை டைப் பண்ணுங்கள். கார்பெண்டர்னா கார்பெண்டர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி என்னவோ அதை நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் வந்து அப்படியே என்ன இதுவும் அப்படின்றத நீங்கள் கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இதில் ஆட்னு இருக்க பாருங்க, அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம ஃபாதர் தான் வருமானம் வாங்குறாரு, அவர் தான் இன்கம் ஏர்ன் பண்ணாருன்னா ஃபஸ்ட்டு அவர் பேர் ஆட் பண்ணியாச்சு. ரெண்டாவதாக மதர் நேம் என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ மதர் நேம் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கொடுத்துட்டு ஸோ இப்போ அதேமாரி தமிழில் மதர் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்க ஏஜ் என்ன அப்படின்றத ஃபில் பண்ணிவிட்டு அவங்க மேலா ஃபீமேலா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஃபீமேல் என்ட்ரு பண்ணிவிட்டு அவங்க உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் வேணும் இதில் போயிட்டு மதர் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ப்ரொஃபஷன் கேட்டிருக்காங்க, அவங்க என்ன ப்ரொஃபஷனில் இருக்காங்க, அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ என்னமான ஒர்க்கு, ப்ரைவேட்டாக இல்லை ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுறாங்கன்னா ப்ரொஃபஷனல் சைட் பண்ணுங்கள். இதே வந்து பார்த்தா பப்ளிக் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒர்க் பண்ணோன்னா பப்ளிக் சைட் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன ஆப்ஷனோ அதை கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்தா ஒர்க்கே பண்ணல அப்படின்றாங்க. ஹவுஸ் ஹோல்ட் டிபெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி ஆடு கொடுத்துக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் மூணாவதாக உங்களுக்கு வந்து அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காரு அப்படின்னு அவங்க பெயரை ஃபஸ்ட் ஆட் பண்ணுங்கள். அண்ணன் இருக்காருன்னா அண்ணன் யாரோ அவங்க அண்ணன் அப்படின்றத நீங்கள் அவங்க பெயர் என்ன அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பிரதர் இருக்காருன்னா ஸோ என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஏஜ் என்னன்னு கேட்பாங்க. அவரோட ஏஜ் என்ன அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு அவர் வந்து பார்த்தா மேலாக ஃபீமேலாக என்ட்ரு பண்ணுங்க. அவர் என்ன ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வேணும், அதாவது பிரதராக இருக்காருன்னா ஸோ எல்டர் பிரதர், அண்ணனாக இருக்காருன்னா எல்டர் பிரதர் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். தம்பியாக இருக்காருன்னா யங்கர் பிரதர் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவர் ப்ரொஃபஷன், அவர் வந்து பார்த்தா படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா ஸ்டூடெண்ட் டிபெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். அவர் வேலைக்கு போகிறாருன்னா அதேமாரி ப்ரைவேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி என்ன ஒர்க் பண்ணால் நீங்கள் கொடுத்துற மாதிரி இருக்கும். முக்கியமான இன்ஃபர்மேஷன், உங்கள் அண்ணன், அதாவது உங்களுக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்கார் அப்படின்னா அவருக்கு திருமணமாகி அவர் வேறு ரேஷன் கார்டு வச்சுருக்காருன்னா நீங்கள் ஒரு பேரை ஆட் பண்ண வேண்டியது தேவையில்லை, நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் ஒரு பேரை. ஓகே, இப்போ நீங்கள் ஆட் கொடுத்ததுக்கப்புறம் ஆட் ஆகிடும். ஸோ வந்து பார்த்தா உங்களுக்கு அக்கா இருக்காங்க அப்படின்னா அக்கா பேரை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒருவேளை அக்கா வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க பேரை நீங்கள் வந்து ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்க ஏஜ் என்ன அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு அவங்க மேலாக ஃபீமேலாக என்ட்ரு பண்ணிவிட்டு ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் அக்காவாக இருக்காங்க அப்படின்னா எல்டர் சிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க ப்ரொஃபஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஹவுஸ் ஹோல்டாக இருக்காங்க, வேலைக்கு போகாமல் இருக்காங்கன்னா ஹவுஸ் ஹோல்ட் டிபெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு ஆடு கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அதுக்கடுத்த செல்ஃபாக நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேரே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் பெயரை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு சேம் அதேமாரி தமிழில் உங்கள் பெயர் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது அதேமாரி நீங்கள் மேலாக ஃபீமேலாக என்ட்ரு பண்ணிவிட்டு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் கொடுக்குன்னா செல்ஃப்னு இருக்குது பாருங்கள், உங்களுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ செல்ஃப் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் என்ன ப்ரொஃபஷன் இருக்கீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஒர்க்கிங் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. படிச்சுட்டு இருக்கீங்கன்னா ஸ்டூடெண்ட் டிபெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஆடு கொடுத்துக்கோங்க. இதேமாரி உங்களுக்கு தம்பி இருக்காங்க அப்படின்னா அதில் போயிட்டு தம்பி பெயர் மெயில் என்ன அதெல்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு எல்டர் பிரதர் எல்டர் சிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். தம்பி தங்கச்சி இருக்காங்கன்னா சாரி யங்கர் பிரதர் சைட் பண்ணுற மாதிரி இருக்கும். யங்கர் பிரதர் தம்பினா யங்கர் பிரதர் கொடுத்துக்கோங்க.
தங்கச்சி இருக்காங்கன்னா எங்கர் சிஸ்டர் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இதான் பேசிக்காக நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது. உங்கள் father name, mother name enter பண்ணுங்கள். அதேமாரி உங்கள் நேம் என்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி யார் இருந்தாலும் அவங்க பேரை என்டர் பண்ணுங்கள். திருமணமாகி வேறு ரேஷன் கார்டு அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க பேரை நீங்கள் என்டர் பண்ண தேவையில்ல. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான பேசிக் இன்ஃபர்மேஷன். ஸோ தெளிவாக கொடுத்துட்டு அப்ளை பண்ண பாருங்கள். இதுவே உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் ரேஷன் கார்டில் உங்கள் ஃபாதர் மதர் இருக்கானா உங்கள் ஃபாதர் மதரை பேரை என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் பசங்க பேரை என்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் ஒய்ஃப் நேம் ஆட் பண்ணிக்கோங்க. அதேமாரி நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக இருக்கீங்க, திருமணம் ஆயிடுச்சு அப்படின்றவங்க அந்த பெண்ணை கேண்டிடேட்டாக போட்டு ஸோ அவங்க ஹஸ்பண்ட் நேம், அவங்க நேம், அப்புறம் அவங்க பசங்க நேம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரேஷன் கார்டில் யார் யார் நேம்லாம் இருக்கோ அவங்க நேம்னா தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எத்தனை பேரை ஆட் பண்ணுறீங்க, 4னா 4 மெம்பர்ஸ் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி தெளிவாக என்ட்ரு பண்ண பாருங்கள், மிஸ்டேக் இல்லாத. கண்டிப்பாக நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரே ஒருத்தர் பேர் மட்டும் ஆட் பண்ணுறீங்க, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லார் பேருமே கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் டேரெக்டாக உங்களுக்கான டாக்குமெண்ட் அந்த செல்ஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் படி செல்ஃபை ஆட் பண்ணாமல் இருக்க நீங்கள் செல்ஃபு கண்டிப்பாக ஒரு மெம்பராச்சும் நீங்கள் உங்கள் செல்ஃப் அப்படின்றத நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே கரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பேஜுக்குள்ளே வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தா மேண்டட்டரியாக நீங்கள் ஒரு 4 டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு அப்ளிகேண்ட் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் எனி அட்ரஸ் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது இருக்க பாருங்கள், எனி அட்ரஸ் ப்ரூஃபில் ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. மூணாவது ஸ்மார்ட் கார்டு, உங்கள் ரேஷன் கார்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் செல்ஃப் அப்ளிகேஷன் ஃபார்ம். 4 டாக்குமெண்ட்ஸை கம்பல்சரி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். So first photo, applicant photo அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி டாக்குமெண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 1 2 3 என்ட்ரு பண்ணலாம். இப்போ அப்ளிகேண்ட் ஃபோட்டோனா டாக்குமெண்ட் நம்பருக்கு ஃபோட்டோ அப்படின்னு கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஆட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்தி அந்த அப்ளிகேண்ட் கேண்டிடேட்டோட ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ can number யார் பேரில் க்ரியேட் பண்ணீங்களோ அவங்க ஃபோட்டோ அப்லோட் பண்ணுங்கள். ஃபோட்டோ பொறுத்த வரைக்கும் 50 கேபிக்குள்ளே இருக்க மாதிரி அப்லோட் பண்ண பாருங்கள். ஸோ நீங்கள் அப்படி பிக்சல் 250 250 பிக்சல் அப்லோட் பண்ணால் தான் உங்களுக்கு 50 கேபிக்குள்ளே ஃபோட்டோ கன்வெர்ட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்டு ஆட் கொடுத்ததுக்கப்புறம் ஃபோட்டோ அப்லோட் ஆகிடும். இந்த இடத்துல அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை காமிக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபோட்டோ அப்லோட் ஆகிடும். ஓகே, ஸோ இந்த இடத்துல அப்லோட் ஆனதுக்கப்புறம் சீரியல் நம்பர் 1ல் உங்கள் ஃபோட்டோ வந்து ஆட் ஆகிடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்கான எனி அட்ரஸ் ப்ரூஃபில் போயிட்டு உங்களுக்கான ஆதார் கார்டு. ஸோ ஆதார் கார்டுனா ஆதார் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் பயன்படுத்தி ஆட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து 200 கேபிக்குள்ளே இருக்க மாதிரி ஜேபேக்லேயோ PDF ஃபார்மேட்லேயோ ஆதார் கார்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. மூணாவதாக ஃபேமிலி அல்லது ஸ்மார்ட் கார்டு கேட்டிருக்காங்க. இதில் போய் டாக்குமெண்ட் நம்பரில் ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டு அந்த குடும்பத்தோட ரேஷன் கார்டு நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஒருவேளை நீங்கள் அதிகபட்ச சேலரி வாங்குறீங்க, 3 லட்ச ரூபாய்க்கு மேலே போகுதுன்னா இந்த இடத்துல பேன் கார்டு கேட்கும். ஸோ அந்த பேன் கார்டு அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி யார் வருமானம் வாங்குறாரு, ஃபாதர் தான் வருமானம் வாங்குறாருன்னா அவர் பேன் கார்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பே ஸ்லிப் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க, ஒரு சில ப்ரைவேட் ஜாபில் அதிகபட்ச சேலரி வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு அந்த சேலரி ஸ்லிப் வந்து கேட்கும். ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் போயிட்டு அதுக்கான சேலரி ஸ்லிப் வாங்கணும். ஸோ 3 மந்த்துக்குள்ளே இருக்க சேலரி ஸ்லிப்பை வாங்கி அதை நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு கேட்கும். கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்க உங்களுக்கான சேலரி ஸ்லிப்பும் அந்த பேன் கார்டும் நீங்கள் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகன் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு அந்த ஆப்ஷன் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தா டவுன்லோட் ஆகும். இந்த மாதிரி டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ இதில் போயிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் ஆஃப் the applicant இருக்குது பாருங்கள். இதில் போயிட்டு உங்கள் சைனை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் சைன் பண்ணிவிட்டு அதை அப்படியே நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி ஆன்லைனில் அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுக்க முடியாதவங்க அடோப் ரீடர் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுக்கான இ சைனை போட்டுட்டு, இல்லை அப்படியே வந்து பார்த்தா நீங்கள் கையிலேயே வந்து பார்த்தா சைன் பண்ணி அதை அப்லோட் பண்ணி இந்த பிடிஎஃப்ல இந்த சைனை அட்டாச் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் சைன் போட்டு அந்த சர்டிஃபிகேஷன் ஃபார்மை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டுமே தெளிவாக அப்லோட் பண்ண பாருங்கள். கேட்டிருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸுமே முழுக்க முழுக்க ஒரிஜினல் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்கள். ஜெராக்ஸ் வைக்காதீங்க. கிளியராக நல்லா தெரிகிற அளவுக்கு உங்களுக்கான டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் மேக் பேமெண்ட் ஆப்ஷன் காமிக்கும். இதில் போயிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் கேஷ்னு இருக்கும். அதில் போயிட்டு அகைன் நீங்கள் மேக் பேமெண்ட் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஒரு சில செக் பாக்ஸ் வந்து காமிக்கும். உங்களுடைய வேலெட்டில் அமௌண்ட் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஸோ இசேவை பொறுத்த வரைக்கும் 12 ரூபாய் உங்களுக்கான அமௌண்ட் வந்து பிடிப்பாங்க வேலெட்டில் இருந்து. ஸோ ஜஸ்ட் நீங்கள் மேக் பேமெண்ட்டை கொடுத்து செக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகிட்டு ரிசிப்ட் வரும். அந்த ரிசிப்ட்டை நீங்கள் கஸ்டமர்கிட்ட எடுத்து கொடுத்துருங்க. ஸோ இதுக்கப்புறம் அப்ளிகேஷன் விஓ கிட்ட போகும். அவர் செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்ஐ கிட்ட அனுப்புவார். அவர் செக் பண்ணி பார்த்து டிடி டெப்டி தாசில்தார் போகும். ஃபைனலாக டெப்டி தாசில்தார் அப்ரூவல் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை கஸ்டமருக்கு நீங்கள் எடுத்து கொடுத்துடலாம். ஓகே, இந்த மாதிரி தான் இ சேவை மையம் மூலமாக உங்களுக்கான income certificate apply பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாச்சும் டவுட் இருக்கா அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் உங்களுக்கான டவுட்டை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இதான் பேசிக் ப்ராசஸ் ஒரு income certificate apply பண்ணுறது. ஸோ நோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ண பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.